Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
<laughs> I think he's enjoyed a big Australian day.
வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இன்று உறுப்பினர்களாக இணைத்து அனைவரையும் சிறப்பாக கட்சி வளர்ச்சிக்காக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். ராணிப்பேட்டை நகர செயலாளர் திரு குட்டி என்ற கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் உறுப்பினர்கள் சேர்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் இ. விஸ்வநாதன் மாவட்ட செயலாளர் அவர்கள், மாவட்ட தலைவர் திரு முகமது காசிம் அவர்கள், திரு முகமது அசீம் அவர்கள், திரு அன்பு அவர்கள், திரு வெங்கடேசன் அவர்கள், திரு சிவசக்தி அவர்கள், திரு பாரத் அவர்கள், திரு முகமது அப்சர் அவர்கள் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறுப்பினர்களை சேர்க்கும் நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இந்த ராணிப்பேட்டை நகரத்தில் உள்ள பொதுமக்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது, அது செய்து வருகின்ற சாதனைகளை எல்லாம் விளக்கமாக பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்லி உறுப்பினர்களை சேர்த்தார்கள். தொடர்ந்து இந்த உறுப்பினர்கள் அனைத்தையும் ஒன்று திரட்டி நமது நிறுவன தலைவர் ஐயா வேல்முருகன் ஐயாவிடம் எடுத்துச் சென்று ஒப்படைக்கப்படும் என்று மாவட்ட செயலாளர் எஸ். விஸ்வநாதன் அவர்கள் தெரிவித்தார்.